வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது தார் ரோடு பேஸில் நாலு சென்ட்டு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்தில் மாதப்பூரில் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது ரெண்டு வழியாக போகலாம். ஒன்று தாராபுரம் பைபாஸில் போய் கள்ளக்கிணறு போயும் நம்ம சைட்டுக்கு போகலாம். இன்னொன்று பல்லடத்துலேருந்து கரூர் பைபாஸில் போய் மாதப்பூர் வழியாகவும் நம்ம சைட்டுக்கு போகலாங்க. ரெண்டு வழி இருக்குது. தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க சைட்டு. நல்ல கமர்ஷியல் பர் பர்பஸ்க்கும் யூஸ் ஆகும், வீடு கட்டுறதுக்கு சைட்டு யூஸ் ஆகுங்க. ஒரு நாலு சென்ட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறேங்க. பாருங்கள், இந்த தார் ரோடுங்க. இந்த தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. நேராக போனோம்னா கரூர் பைபாஸுங்க, ஒரு கிலோமீட்டரில். லெஃப்ட்டில் போனால் கரூர் பைபாஸு, ரைட்டில் போனால் தாராபுரம் பைபாஸுங்க. ரெண்டுக்கு சென்டரில் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றி குடியிருப்பு பகுதியிலுங்க ஒரு நாலு வீடு ஆயிருக்குதுங்க. சைட்டுக்குள்ளே நாலு வீடு ஆயிருக்குது. இபி வசதி இருக்குது. தார் ரோட்டு மேலே இருக்குது. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கிறதுக்கு அருமையான இடங்க. பாருங்கள், பஸ் ரூட்டு, பஸ் போகிறத நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. பஸ் ரூட்டு மேலேயே இருக்குதுங்க. பஸ் ஸ்டாப் கொஞ்சம் தள்ளி இருக்குங்க, பக்கத்துலேயே இருக்குது. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. சைட்டை சுத்தம் பண்ணி கல்லுக்கால் நெட்டி நீட்டாக வச்சுருக்கிறாங்க சைட்டைங்க. இதுதாங்க சைட்டு. நாலு கல்லையும் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க. சைட்டோட அளவு பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸ் முப்பது அடிங்க அகலம், நீளம் பார்த்தீங்கன்னா அறுபது அடிங்க. முப்பதுக்கு அறுபது, ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. நாலு சென்ட்டுங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி, SAMI REALESTATE பல்லடம். நம்ம ஆஃபீஸ் பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். மிக மிக குறைஞ்ச விலைங்க. தார் ரோடு மேலேயே இருக்குது, பல்லடத்துக்கு பக்கத்துலேயே இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸில் வாங்கி வச்சா நல்ல விலைக்கு போகுங்க. பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஒரு சென்ட்டின் விலை இரண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாங்க. மொத்தம் நாலு சென்ட்டுங்க. ஒரு சென்ட்டு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரரூவா சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. பையரு செல்லரு மீட் பண்ணி பேசிக்கங்க. நன்றி, வணக்கம்.